மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன், மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன், மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன். மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கொண்டு ஆர்தல் உண்மையாம் எனின் அமுது செய்வித்தல் உண்மையாம் எனில் அடியார்தமை அமுது செய்வித்தல் உண்மையாம் எனின் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல் உண்மையாம் எனில் மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல்.
திருச்சிற்றம்பலம். எண்ணிலாகமம் எம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்தருள அண்ணலாதமை அருச்சனை புரிய ஆதரித்தாள் பெண்ணின் நல்லவளாயின பெருந்தவக் கொழுந்து கொய்த பன்மலரு கம்பை மானதியில் குலவு மஞ்சனம் நிலவு மெய்ப்பூச்சு நெய்தரும் கொழுந்தூப தீபங்கள் நிறைந்த சிந்தையின் நீடிய அன்பின் மெய்தரும்படி வேண்டின எல்லாம் வேண்டும் போதினில் உதவ மெய்ப்பூசை எய்த ஆகம விதியெல்லாம் செய்தாள் உயிர்கள் யாவையும் இன்றைய பிராட்டி.
வெத்தல் வெத்தல் பாக்கெட் பாட்டு
அப்புறம் கடைசி அப்படி வைங்க, அதை அர்ச்சனை பண்ணிட்டு அப்படி வைங்க, அர்ச்சனை பண்ணணும்னு வச்சுக்கோங்க.
இல்லை, அங்கே திருவடி திருவடி
தனியாக வச்சிருக்கோம், ரெண்டு பையில கொடுத்துருந்தேன்.
பழம் பழம் மட்டும் இல்லை.
ஐயா ஒரு நாளா போடுங்க. அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி, அருமறையான் சென்னிக்கு அணியாமடி, சரவணத்தான் கைதொழுது சாரும் அடி, சார்ந்தார்கட்கெல்லாம் சரணாமடி, பரவுவார் பாவம் பறைக்கும் அடி, பதினங்கணங்களும் பாடும் அடி, திரைவிரவு தென்கடில நாடன் அடி, திருவீரட்டானத்தம் செல்வன் அடி, கொடுவினையார் என்றும் குறுகாயடி, குறைந்தடைந்தார் ஆழாமை காக்கும் அடி, படுமுழவம் பாணி பயிற்றுமடி, பதைத்தெழுந்த வெங்கூற்றை பாய்ந்த அடி, கடுமுரண் ஏரூர்ந்தான் கடற்சேவடி கடல் வையம் காப்பான் கருதும் அடி நெடுமதியங் கண்ணி அணிந்தான் அடி நிறைகடில வீரட்டம் நீங்காதடி வைதழுவார் காமம் பொய் போகாதடி வஞ்ச வலைப்பாடொன்றில்லாதடி கைதொழுது நாமேத்திக் காணும் அடி கணக்கு வழக்கை கடந்த அடி நெய்தொழுது நாமேத்தி ஆட்டும் அடி நீழ்விசும்பை ஊடறுத்து நின்ற அடி தெய்வ புனற்கடில நாடன் அடி திருவீரட்டானத்தன் செல்வன் அடி அரும்பித்த செஞ்ஞாயிறு எய்க்கும் அடி அழகு எழுதலாக அருட்சேவடி சுரும்பித்த வண்டினங்கள் சூழ்ந்த அடி சோமனையும் காமனையும் காய்ந்த அடி பெரும்பித்தரு கூடி பிதற்றும் அடி பிழைப்பார் பிழைப்பரிய வல்ல அடி திருந்துனே தென்கடில நாடன் அடி திருவீரட்டானத்தம் செல்வன் அடி ஒரு காலத்தொன்றாகி நின்ற அடி ஊழிதோரூழி உயர்ந்த அடி பொறுகடலும் பல் சிலம்பும் ஆர்க்குமடி புகழ்வார் புகழ்தகைய வல்ல அடி இருநிலத்தார் இன்புற்றங்கேத்தும் அடி இன்புற்றார் இட்ட பூயேறும் அடி இருநிலத்தார் இன்புற்றங்கேத்தும் அடி இன்புற்றார் இட்ட பூயேறும் அடி திருவதிகை தன்கடில நாடன் அடி திருவீரட்டானத்தெம் செல்வன் அடி திருமகட்குச் செந்தாமரையாமடி சிறந்தவர்க்குத் தேனாய் விளைக்குமடி பொருளவர்க்கு பொன்னுரையாய் நின்ற அடி புகழ்வார் புகழ்தகைய வல்ல அடி உரு இரண்டும் ஒன்றோடொன்று ஒவ்வாதடி உருவென்று உணரப்படாத அடி திருவதிகை தென்கடில நாடன் அடி திருவீரட்டானத்தெம் செல்வன் அடி தனிபாடு தன்கடில நாடன் அடி தகைசால் வீரட்டத் தலைவன் அடி அந்தாமரை போது அலர்ந்த அடி அரக்கனையும் ஆற்றல் அழித்த அடி முந்தாகி முன்னே முளைத்த அடி முழங்கடலாய் நீண்டயம் மூர்த்தி அடி தந்திரமாவதுமிணையடிதானே தானங்களாவதுமிணையடிதானே சுந்தரமாவதுமிணையடிதானே. கம்பலம் அடியாரடிமை அறிவாய் போற்றி.
அமரர்பதியாக வைத்தாய் போற்றி.
ஆட்சி உலகை போற்றி, அடியார்க்கு அமுதலாம் ஈவாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி. ஓசை ஒலியலமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, பாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவை அழகலாத செம்போச்சோதி, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவை அழகலாத செம்போச்சோதி. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆதவாயான்.
திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி.
ஒரு பரபர் தரணே போற்றி போற்றி.
பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சென்னை திருவிளையாடல் திருக்கூட்டத்தின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆனிமகம் மாணிக்கவாசகர் திருமுறை இன்னிசை பெருவிழாவில் மூ இரண்டாவது நாள் இன்று மாலை மலைவள நிகழ்ச்சி இப்பொழுது தொடங்க உள்ளது. நம்முடைய வடபழனி ஓதுவார் திருவாளர் சிவத்திரு அருண் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் பக்கவாத்தியமாக ஹார்மோனிய வித்வான் அன்பழகன் அவர்களையும் மிருதங்க வித்வான் ஆனந்தன் அவர்களையும் வர வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த மலைவள நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வந்துள்ள திருவாளர் தணிகை அரசன் அவர்களுடைய குமாரர் திருவாளர் குமரேசன் ஐயா அவர்கள், பெரிய தணிகாசலம் அவர்களுடைய குமாரர் தணிகாசலம் அவர்களுடைய குமாரர் திருவாளர் குமரேசன் வந்துள்ளார்கள்.
தனியா பெரிய தனியாதலம்.
அவர்களை வர வருக என்று வரவேற்று இந்த மலைவள நிகழ்ச்சியை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கு அன்பளிப்பாக ஒரு மலர் இந்த மலர் மாலையை அணிவிக்கின்றார் நம்மளுடைய அருளரசு ஐயா அவர்கள்.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
இந்த மலவள இந்த மலைவள உபயகர்த்தர் நம்முடைய திருக்கூட்ட அன்பர் திருமதி ராஜலட்சுமி அம்மாள் அவர்கள், திருமதி திரு வாழர் வேலா வேல்முருகன் அவர்கள், அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. ஆமாம், வேல்முருகன் போடுமா, வாங்கிக்கோ வாங்கிக்கோ. வேல்முருகன் போடுமா, அவருக்கு செட்டு கொடுப்பேன். அவருக்கு ஆ முந்நூறு செட்டு வச்சுருக்கேன். தப்பா ஆ போடுமா. நம்ம பார்வதி பதையே.
தேவ
ரொம்ப நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
பார்வதி பதையே மகாதேவ.
அடியார் பெருமக்கள்,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
அடியார் பெருமக்களே, ஊர் இப்பொழுது இங்கே மலைவலம் தொடங்க இருக்கிறது. அந்த அந்த ஊர்வலம் தொடங்குகிறது. நம்ம இந்த ஊர்வலத்தை முன்னில் நடத்துபவர் நம்முடைய வடபழனி திருக்கோயில் ஓதுவாமூர்த்திகள் அருண் கார்த்திக் அவர்கள். அவர்கள் வழி நடத்த திருமுறை பின்னால அனைவரும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க வாங்க வாங்க. பாடுங்க.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. முயையிலேதவன் அண்ணாமலையதனில் அம்பொந்தி முயையிலேதவன் அண்ணாமலையதனில் கொம்பொந்துவ குயில் ஆளுவ குளிர்காழியுள் ஞான துவ குயில் ஆளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் தேர்ந்தவர் தேடுவார் தேட செய்தே தேர்ந்தவர் தேடுவார் தேட செய்தே தேர்ந்தவர் தேடுவார் தேட செய்தே தேர்ந்தவன் உறைவிடம் திரே வல்லமே. தேர்ந்தவர் தேடுவார் தேட செய்தே தேர்ந்தவன்
உறைவிடம் திருவல்லமே தேர்ந்தவன் உறைவிடம் திருவல்லமே. ஓதாதார் நலம் புகழ்ந்து ஓதாதார் உளரோ திருவோத்தோ நலம் புகழ்ந்து ஓதாதார் உளரோ திருவோத்தூர் ஆதீரே அருள் நல்குமே. நல்லாய் விரை உடையாய் பின்யகனே என்று உன்னை பேசில் நல்லாய் விரை உடையாய் பின்யகனே என்று உன்னை பேசி நல்லாய். குறை உடையாய் குறை உடையார் குற்றம் மோராய் குறை உடையார் குற்றம் மோராய் கொள்கையினார் உயர்ந்த குறை உடையாய் குற்றம் மோராய் கொள்கையினார் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நிறைவுடையார் இடர்களையாய் நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களோ மேயவனே நிறைவுடையார் புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பால் மகிழ்ந்த அலை புரிந்த கங்கிரங்கு அவிர்தடையாரோ தலை புரிந்த பலி மகிழும் தலைவனில் தாழ்நிறக்கி நிலை புரிந்தாரிடனையாய் நெடுங்களோ மேயவனே நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே நெடுங்களம் மேயவனே நின்னடியாரிடலையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்லவார் சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மால்பருகில் திரபுர கோணலத்தா நாடவல்ல பணுவன் மாலே நாடவல்ல பணுவல் மாலை ஞான சோபந்த சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் வாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக அடியார்கள் குடி விடைகாட்டும் கொடியாடே. ஏ பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே. வரம் பெறுவரே ஆயினவே வரம் பெறுவரே ஐயுற வேண்டாம் ஒன்றும் வேயனதோள் புவைவாழ்கள் வெண்காட்டு முக்குளனி தோய்வினையாரவர் தம்மை தோயாவா. ஆடினாய் நறு நீயோடு பால் தயிர் அந்தணரு அந்தணரு பிரியாத சிற்றம்பலம் சிற்றம்பலம் நாடினாயிடமாய் நரும் குன்றை நயந்தவனே நயந்தவனே பாடினாய் மறையோடு பல்கீதமும் பல்சடை பணிகால் கது வெண்திங்கள் சூடினாய் சூடினாய் வெண் திங்கள் சூடினாய் சுருங்க எமதொல்வினையே துந்தலும் துந்தலில்லாத போதினோ எந்தகம் நைந்து நினைவில் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வஞ்சகமற்று அடி வாழ்ந்த வாழ்ந்த கூற்று வஞ்சக மற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே வஞ்சக மற்ற அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே மந்திர நான் மறை ஆகிவானவர் மந்திர நான் மறை ஆகிவானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன மந்திர நான் மறை ஆகிவானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆழ்வன செந்தழல் ஓவிய ஆதந்தழல் ஓவிய செம்மை வேதியர்க்கு அந்தியும் மந்திரம் செந்தழல் ஓவிய செம்மை வேதியர்க்கு மந்திரம் அஞ்சு எழுத்துமே தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த பொழுதினும் இம்மை வினையடர்ந்து எய்தும் பொழுதினும் அம்மையினும் துணை அம்மையினும் துணை அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே துணை துணை அஞ்சு எழுத்துமே செந்தழல் ஓவிய செம்மை வேதியர்க்கு. அடுத்தது என்ன அஞ்செழுத்துமே? அம்மையினும் துணை. நற்றமிழான சம்பந்தன் நாடரை அற்றவர் காழியர் கண்ணனுண்ணிய நற்றமிழான சம்பந்தன் நாடரை கற்றவர் காழியர் கண்ணனுண்ணிய அற்றமிழ் மாலை இறைந்து மகிழ்ந்து உற்றன வல்லவர் உம்பராவரே. அற்றமிழ் மாலை இறைந்து மகிழ்ந்து உற்றன வல்லவர் உம்பராவரே. அற்றமிழ் மாலை இறைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவரே உம்பரே அவரே உற்றன.